Sir, good morning. நமஸ்கார் சார். தெல்ல உண்ட ஆக்சிடென்ட் பத்தி துமி தட்டி ஒதிய எக்கே ஜுக்கு விசார லயசி. எல்லா அவி அமி எல்லா உண்ட இன்சிடென்ட் கண் எல்லா சாத்தானக்கோ சார். எல்லா காயம்னதி ஜுகுதேட அவி அதெல்ல மாய் சலாரிய. இல்ல மெயின் காரண காயம்னதி இல்ல ஷேர் ஆட்டோ, இல்ல ஆட்டோ, இல்ல ஜாரி அவி, இல்ல ஆக்சிடென்ட் ஹோட்ட ரீசன் காயம்னதி ஏன் ஓவர்லோட் ஹிங்கடை உண்ட ரீசன் நா சார். கொன்னி தெக அவி பெர்மிட் நீ ஒன்று, மூணு பேர் ஹிங்கடரதேடு 10 பேர் ஹிங்கடரி ஃபஸ்ட்டு. அடுத்து அவி கொன்னி தெகஜ லைசன்ஸும் நீ. பூரா அவரே இப்படி கான், பூரா ரவுடி இப்படி கானு, கேப் மாதிரி இப்படி கான்ல, கோடல ராம்நாடு, எங்கூடு, தெங்குடி அவரே தனு. கிட்டத்தட்ட 3000, 4000 ஆட்டோஸ் அனி தௌடில சத்த மாதிரி. ஜூகு ஆக்சிடென்ட் சலாரி எல்ல. எல்லா பூரா அவி அத்த எல்லா உண்ட உதாரணங்க நம்ம ஹெடிக்கினு. அங்குன் ஜுகுதனம்லி அவர் ஜாத்தனம்லி எஃபெக்ட் ஹொயிரான். அன்னத்தனம்லி ஹொயிரா கண்டிப் கன்றாய். இல்ல அவி Right to Information Act தானு அவி, இல்ல அவி தகவல் ஹெடிக்கினு. எல்லா ஆக்சிடென்ட் உண்ட உதாரணங்க நமி தெக்கடி. பொங்கோ பொங்கோ ஜல அவி எல்லா மாதிரி அன்லைசன்ஸ்டு கோன் சத்த மனத்த அமி ப்ரூவ் கென்னா. ப்ரூவ் கென்னம்னத் தெல்ல உண்ட ஷார்ட் ஃபிலிம் எடதி ஃபுஜ்ஜை. தெல்ல இல்ல உண்ட தேடு ஃபோட்டோ வீடியோகிராஃப் கெரி ஷார்ட் ஃபிலிம் தயதி ஃபுஜ்ஜை. ಏನು ಕಾಯಿ ಕೆರ್ರೆ, ಏನು ಕೋಣ ದೌಡರೆ ಅಮ್ನಿ ಜಸ್ಟ್ ಅಮಿ ಉಂಡದೆ ಕ್ಯಾಮ್ರಾ ತೋಯಿ ವಿಡಿಯೋ ತೆರೆದಿ ಉಜ್ಜೈ. ಎಲ್ಲ ಆಟೋ ಅನ್ರ ಕೆ ಜಾರಸ್ನಿ ಕಲಾಯ್ತುಂಗು. ಇಕ್ಕದನ್ನ ಹಿಂಗಲ್ಲಿ ಜಾರಮ್ನಿ ಓಪನ್ ಗನು ಚಲ್ಲೆ ಸತ್ತಲ್ಲ. ಎಲ್ಲ ಪಬ್ಲಿಕ್ ಗ್ರೀವೆನ್ಸ್ ವಳಕವಿ ಇಲ್ಲ ತೈನ. ತೈ ಇಲ್ಲಗ ಒಂದು முற்றுப்புள்ளி தொயதிசி ಇಲ್ಲ ಅಂಗುಂಡದಂಗ ಕುಂಗಿಗು ಬಾದಿಪು ಹೊಣಾತಗು ಇಲ್ಲ ಎಗೆ ಸ್ಟಾಪ್ ಹೋಗಿಲ್ಲ. ಇಲ್ಲ ಅವಿ ಕಂಡಿಪ್ಕನ್ ಒಂದು ಆಕ್ಷನ್ ಹೆನ್ನ ಸರ್ ಇಲ್ಲ. ಸನ ಅದು ಅವಿ ಇಲ್ಲ ಪುರ ಒಂದು ಸಾಧಾರಣಂಗ ಅದ ಕಲತ ಮುಸುನ ಅಂಗಮ್ಲಿ ಇಲ್ಲ ಸೊಂದ ಅಫೆಕ್ಟ್ ಅತ್ತ ವಾಯ್ಪು ಸತ. இப்படி கான் ದೌಡರಿ ಎಗೆ அப்புறம் காட்டுத்தனங்கனும் ஜாரியா பூரா அப்படி கான். ஓ மெல்லி உண்ட எகேய சென்ஸ் நீத்தகு ஜிலே சத. மதுரை பூரா எல்லாம் ஒஸ்ட்டு கன் சத. துசுர கொன்னி கண்ட், துசுர கொன்னி சிட்டி மிக்க அளவு நீ. சேலமும் நீ, கோயம்புத்தூரும் நீ, ஈவன் திருச்சியும் நீ, திருநெல்வேலி மெல்லி சேத்த இக்க அளவு நீ. மதுரம் வேன் ஒஸ்ட்டு. இல்ல அவி கண்டிப்பாக நம்ம அவி ஏகன்னா ஒரு சமூகம் மின்ஞான ஜுக்கு எட் சத்த. பாதிப்படைஞ்சது பர்சன்டேஜும் அமி வேண்டாமே. இல்ல கண்டிப்பாக உண்ட ஆக்ஷன் என்ன sir? Thank you sir.